நீங்கள் எல்லாம் கவனிக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னோட கை இந்த வீடியோவில் மட்டும் ஒரு விதமான வித்தியாசமான பொசிஷனில் வச்சுருக்கேன். அதுக்கு காரணமும் இருக்குது. என்ன காரணன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சுவாசி நேச்சுரல் டயபெட்டிஸ் ஹாஸ்பிட்டலோட டாக்டர் சுபாஷினி. இது என்னன்றது தானே யோசிக்கிறீங்க. இப்போ நான் சொன்னதுக்கப்புறமாச்சும் கவனிச்சிங்களா இல்லையா? ஸோ நான் இன்னைக்கு கையை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வச்சுருக்கேன். அண்ட் இதுக்கு பேர் என்ன அப்படின்னா முத்ரான்னு சொல்லுவோம், யோக முத்ரம்னு சொல்லுவோம். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, முத்ராஸ் ஃபஸ்ட்டு என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நான் அதையுமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முத்ராஸ்னால் என்ன, எது மாதிரியான பீப்புள்ஸ் முத்ராஸ் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி டைமில் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே புத்தர் வச்சுக்கிறதுக்கான ரீசனுமே அதுதான். அவர் கையில் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு முத்ரா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. அது என்ன முத்ரா, அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்றதையும் நான் இந்த வீடியோவில் கண்டினியூஸாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு முத்ராஸ்னால் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முத்ராஸ் என்ன அப்படின்னா, நம்ம விரல்களை வச்சு ஒரு விதமான மூமெண்ட்ஸ், அதாச்சும் ஒரு ஒரு விரலையும் ஸ்டிமுலேட் பண்ணும் போது உருவாகக்கூடிய எனர்ஜி, அதாச்சும் பாடியில் எனர்ஜி சேஞ்சஸ் நடக்கும். அதை வந்து சேனலைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த முத்ராஸு. என்ன மேடம் சொல்கிறீங்க, எனர்ஜின்னு சொல்கிறீங்க, சேனலைஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ஏதோ சாமியார் மாதிரிலாம் பேசுகிறீங்களே அப்படின்லாம் கேட்காதீங்க. இது வந்து ஒரு சயின்ஸ் தான். பேசிக்காக இது ஒரு சயின்ஸ் தான். இது காலங்காலமாக நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது தான். யோகிஸ், முனிஸ், ரிஷிஸ் அந்த மாதிரி ரொம்ப நாளுக்கு முன்னாடிலேருந்தே, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இது எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கவங்களுக்கு அது என்ன அப்படின்றதே இல்லை. ஏன்னா இப்போ இருக்க எல்லாருக்குமே என்னன்னா, ஓகே இது சொல்கிறீங்களா, இதுக்கு என்ன ரிசர்ச் பேப்பர் இருக்குது, என்ன சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது, சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட மாதிரி யோக முத்ராஸ் என்ன அப்படின்னா, அந்த விரல்களை ஒரு ஒரு விதமான மாற்றத்தில் வைக்கும் போது நம்ம பாடிக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் நடக்கும், அதாச்சும் எனர்ஜிக் சேஞ்சஸ் நடக்கும். அது மூலயமா வந்து நமக்குள்ளே இருக்க வந்து பாடியில் இருக்க நோய் ஆகட்டும், இல்லை மெட்டபாலிசம் ஆகட்டும், இல்லை ஒரு ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஆகட்டும், இல்லை வந்து எனக்கு மைண்டில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, எனக்கு ஒரு மன ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த முத்ராஸ் பண்ணுறது மூலியமே சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? இல்லை இல்லையா? ஆனால் சரி பண்ண முடியும், அதுதான் உண்மை. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் முத்ராஸ் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டீங்க. ஆனால் என்ன மாதிரி முத்ராஸ் எந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும், நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா அதுக்குமே நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ புத்தர் வந்து ஒரு முத்ரா வச்சுருக்கார் இல்லையா, இந்த முத்ரா இதுக்கு பேர் நம்ம ஞான முத்ரான்னு சொல்லுவோம். மோஸ்ட்லி வந்து இந்த யோகா பண்ணுறாங்க, இல்லை மெடிடேஷன் பண்ணுறாங்க அப்படின்ற பர்சன்ஸ்லாம் யூஸ்வலாக கேஷுவலாக வச்சுக்கிறது தான் இந்த முத்ரா. இது வந்து நம்ம என்ன அப்படின்னா, இந்த டிப் ஆஃப் the Thumb finger and tip of the index ஃபிங்கரையும் சேர்த்து மற்ற விரல்கள்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கிறதுக்கு பேர் தான் பிராண முத்ரா, ஐ மீன் ஞான முத்ரா. இந்த ஞான முத்ரா பண்ணுறது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட அந்த மைண்ட் ரிலேட்டடாக இருக்க அவேர்னஸ் வந்து அதிகமாகும். அதே மாதிரி மைண்டில் கண்ட கண்ட தாட்ஸ் போயிட்டுருக்கு, எனக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வேணும், அந்த மாதிரி இருக்கவங்களுமே வந்து இந்த ஞான முத்ரா யூஸ் பண்ணலாம். இந்த ஞான முத்ரா யூஸ் பண்ணும்போது ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வரும். அது மூலயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான தாட்ஸுமே கிடைக்கும். சரிங்களா? ஓகே மேடம், இதெல்லாம் புரியுது, ஆனால் எதை வச்சு நீங்கள் வந்து இதில் சேஞ்சஸ் நடக்குதுன்னு சொல்கிறீங்க, அது எப்படி நாங்கள் நம்புறதுன்னு நீங்கள் கேட்கலாம். அண்ட் இப்போ வந்து எல்லா நர்வ் எண்டிங்ஸுமே ஒரு இடத்துல வந்து முடியும். சரிங்களா? அந்த நர்வ் எண்டிங்ஸ் வந்து இந்த கை விரல்களோட டிப்ஸில் இருக்கும். நமக்கு தெரியும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அந்த மாதிரி பாதகுஷன்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி தான் வருது. எப்படின்னா எல்லா நர்வ் எண்டிங்ஸுமே வந்து அந்த டிப்பில் முடியறதுக்கான ரீசனும் இருக்குது. ஏன்னா அதை வச்சே வந்து நம்ம உடலில் இருக்க பல்வேறு விதமான நோய்களாக இருக்கட்டும், இல்லை நோயே இல்லாமல் நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இருக்கட்டும், எதுக்கு வேணாலும் அதை நீங்கள் எக்ஸ்டர்னலாகவே சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த விதமான ட்ரீட்மெண்ட்ஸுமே கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ அதே பிரின்சிபல் தான் எங்கேயும். ஸோ இதை வந்து நான் ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காங்க. 2018 இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இதை ப்ரூவ் பண்ணணும், என்ன மாதிரி சேஞ்சஸ் நடக்குது எனக்கு தெரிஞ்சுக்கணும், சும்மா வாய் வார்த்தையில் சொன்னால் எப்படி நம்ப முடியும் அப்படின்றதுக்காகவே ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணாங்க. என்ன ஸ்டடி அப்படின்னா ஒரு ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளை எடுத்துக்கிட்டாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஒன்லி மெடிடேஷன் பண்ணுறதும், இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து மெடிடேஷன் வித் முத்ரா. சரிங்களா? இந்த ரெண்டு விதமான பீப்புள் எடுத்துக்கிட்டு இவங்களை வந்து ஸ்டடி பண்ணாங்க. ஸ்டடினா எந்த மாதிரினா அது வந்து நம்ம ப்ரூவ் பண்ணோம் இல்லையா? ஸோ வந்து எலக்ட்ரோஃபோட்டானிக் இமேஜ் ஸ்டடி மாதிரி ஒன்று பண்ணாங்க. இதில் என்ன தெரியும் அப்படின்னா நம்ம பாடியில் நடக்கிற எனர்ஜி சேஞ்சஸை வந்து இமேஜாக கன்வெர்ட் பண்ணுறது அந்த எலக்ட்ரோஃபோட்டானிக் இமேஜிங் ஸ்டடி. அந்த ஸ்டடி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளையுமே வந்து ஒரு நார்மலாக உட்கார வச்சுட்டு ஒரு மூச்சு பயிற்சினா தான் நம்ம நார்மலாக மூச்சு இழுத்து விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜஸ்ட் உட்கார வச்சு கேஷுவலாக செக் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஸ்டடியுமே வந்து ரெண்டு பீப்புளுமே ஜஸ்ட் ப்ரீத்தை மட்டும்தான் வந்து அவேர் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நான் மூச்சு இழுக்கிறேன்னா அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க, மூச்சு ரிலீஸ் பண்ணும்போது அதில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா ஒருத்தர் கையை வந்து சாதாரணமாக வச்சுருந்துருக்காங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு முத்ராஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த முத்ராஸ் ஃபாலோ பண்ணதுக்கும் ஃபாலோ பண்ணாதவங்களுக்கும் சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு. அதாவது அந்த எலக்ட்ரோஃபோட்டானிக் இமேஜ் ஸ்டடியில் ஒரு நம்பர்ஸ் வரும் இல்லையா, அந்த நம்பர் சேமாக தானே இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து நார்மலான மெடிடேஷன் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, சும்மா தான் உட்காந்து தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
டிஃப்ரெண்ட்டான போஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது சேஞ்சஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு நோட் பண்ணும்போது தான் ஓகே, அப்போ இந்த முத்ராஸ் வச்சுருக்கவங்க பண்ணுறது மூலயமா எனர்ஜி சேஞ்சஸ் பாடியில் நடக்குது அப்படின்றதையே அந்த ஸ்டடி மூலயமா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு பிரபலமாகவே ஃபாலோ இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வர ஆரம்பிச்சு, இன்னும் இன்ஸ்டாலையுமே வந்து சில செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து உட்காரும் போது இந்த முத்ராஸ்லாம் வச்சுருந்துருக்கிறத பார்த்துட்டு என்னது, ஏன் அவங்க கை அப்படி வச்சுருக்காங்க, ஏன் அவங்க விரல் அப்படி வச்சுருக்காங்கன்ட்டு அது அப்படியே வந்து ஒரு ட்ரெண்டு மாதிரி இப்போ வந்து அது முத்ரானா என்ன அப்படின்றது ஓரளவுக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே வந்து ஆனால் நிறைய பேருக்கு அதை பற்றின ஒரு ஐடியா இல்லை, நான் நம்பிக்கையும் பெருசாக இல்லை. இந்த முத்ராஸ் மட்டுமே வச்சு நம்ம நிறைய டிசீஸை க்யூர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஈவன் மைண்ட் ரிலேட்டட் டிசீஸாக இருக்கட்டும், எதையுமே சரி பண்ணிக்க முடியலாம். அண்ட் நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு முக்கியமான சில முத்ராஸ் சொல்ல போகிறேன். அந்த முத்ராஸ் மூலயமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பாடியில் இருக்க நார்மலாக ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிராண முத்ரா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும். பிராண முத்ரா எப்படி பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து சூன்ய முத்ரா அப்படின்னு சொல்லுவோம். சூன்ய முத்ரா எதுக்கு அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒர்க் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு ஏதாச்சும் ஒன்று மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது, வீட்டு விஷயமா இருக்கட்டும், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒர்க்குக்கு போயிட்டு மேனேஜர் திட்டுறாங்க, அவங்க திட்டுறாங்க, இவங்க திட்டுறாங்க, என்னால் பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியல, தூங்கினா படுக்க போனால் ஏதாச்சும் ஒன்று என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் எல்லாம் இந்த முத்ராஸை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தாட்ஸ் எல்லாமே கம்மியாயிட்டு ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸிங்கான ஸ்டேட்டுக்கு போயிடும். மேம் இது மட்டும்தானா, எனக்கு வந்து வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெயிட்டை வந்து எனக்கு எக்ஸசைஸ் பண்ண டைம் கிடையாது, எக்ஸசைஸ் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் வெயிட்டு குறைக்கணும், அதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே இருக்குது. நம்ம வந்து கஃபநாசக முத்ரா அப்படின்னு சொல்லுவோம், அந்த முத்ராவும் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி வந்து சூரிய முத்ரான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு முத்ரா பண்ணுறது மூலயமா உங்களுக்கு ஃபேட்டோட மெட்டபாலிசம் வந்து நடக்க ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெயிட் குறையிறத நாளடைவில் நீங்கள் இந்த முத்ராஸ் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பார்க்கலாம். ஹெல்த்தெல்லாம் ஓகே மேம் நீங்கள் சொல்லிட்டீங்க, இப்போ டயபெட்டிஸு, எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது அதுக்கு இருக்கா, பிபி இருக்குது அதுக்கு இருக்கா, கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது அதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஆர்கனோட ரிலேட்டடான முத்ராஸுமே இருக்குது. அந்த முத்ராஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள் டிசீசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துட்டு அதுக்கேற்ற முத்ராஸ் அவங்க இன்ஃபார்ம் பண்ணும்போது அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இந்த இதெல்லாம் வந்து கம்மியாயிட்டே வரும். அப்போ நான் முத்ரா மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமா, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு முத்ரா வந்து ஒரு ஸ்டிமுலேஷன் மாதிரி உங்கள் பாடியில் ஒரு எனர்ஜி சேஞ்ச் இருக்கும். அந்த சேஞ்ச்னால வரக்கூடிய டிசீஸை வந்து அந்த சேஞ்சஸ் மாற்றுறது மூலயமா கரெக்ட் பண்ணி கொண்டு போகலாம். அட் the same time நீங்கள் வந்து மெடிக்கேஷன்ஸும் எடுக்கணும். கொஞ்ச நாளைக்கு மெடிக்கேஷன்ஸ் சைட் பை சைட் நீங்கள் இதை பண்ணும்போது மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டெஸ்ட் எடுக்க போகிறீங்க, இல்லை ஒரு ஸ்கேன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஆக கம்மியாக ஆக நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மருந்தெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி என்னென்ன முத்ராஸ் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை வந்து விரிவாக பார்க்கறதுக்கு வந்து நான் உங்களுக்கு எப்படி செய்யணுன்றதையுமே இப்போ வந்து செஞ்சு காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் நிறைய முத்ராஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பிராண முத்ரா, ஞான முத்ரா, கஃபநாசக முத்ரா, சூன்ய முத்ரா இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அந்த முத்ராஸ் மட்டும் நான் எப்படி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இங்கே புத்தர் வந்து வச்சிருக்க முத்ரா தான் ஞான முத்ரான்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தம் ஃபிங்கரும் இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரும் ஒரு டிப்பை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மற்ற 3 ஃபிங்கர்ஸும் எக்ஸ்டெண்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு பேர் தான் வந்து ஞான முத்ரா. இதை வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போதும் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக இருக்க டைம்லையுமே வந்து இந்த முத்ராஸை வந்து ரெண்டு கையிலையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து கஃபநாசக முத்ரா. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தம் ஃபிங்கரையும் இந்த ஃபோர்த் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ரிங் ஃபிங்கரையும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லெவலில் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது இது வந்து உங்களுக்கு அந்த ஒபிசிட்டியை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இந்த டிப்பில் வைக்கணும். சரிங்களா? டிப்பில் வைக்கும் போது இது வந்து வெயிட் ரிடக்ஷனுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இதை வந்து கொஞ்சம் மேலே வைக்கிறீங்க அப்படின்னா இது வந்து சூரிய முத்ரான்னு சொல்லுவோம். இது வந்து உங்கள் பாடியில் இருக்க வந்து அந்த மெட்டபாலிசம் ஸ்டிமுலேட் பண்ணி ஃபேட் மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒபிசிட்டியை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். வெயிட் ரிடக்ஷனுக்குமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நான் சொன்னது வந்து சூன்ய முத்ரா. அதாவது அந்த ரேசிங் தாட்ஸ் இருக்குது, படுத்தா ஏதாச்சும் ஒரு தாட் வந்துட்டே இருக்குது அப்படின்றவங்களாம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த தம் ஃபிங்கரோட ரூட்டில் வந்து இந்த மிடில் ஃபிங்கர் ரெஸ்ட் ஆகிட்டு இந்த தம் ஃபிங்கர் வந்து இது மேலே டச் ஆகணும். ஸோ மற்ற விரல் எல்லாமே எக்ஸ்டெண்டில் இருக்கணும். இந்த முத்ராக்கு பேர் சூன்ய முத்ரா. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ரேசிங் தாட்ஸு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு ஆங்ஸைட்டி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி கூப்பிட்டு வரலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரி செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் சில முத்ராஸ் ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாவில் ஒரு ஹைப் ஆச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து உத்தர் போதி முத்ரான்னு சொல்லுவோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா எல்லா ஃபிங்கர்ஸையும் இப்படி கிளஸ்டர் பண்ணிவிட்டு இந்த ஃபிங்கரை ஜாயின் பண்ணிவிட்டு கட்டை விரலை ஜாயின் பண்ணிட்டு இங்கே ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் உத்தர் போதி முத்ரா. இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மென்டல் கிளாரிட்டியை கொடுக்கும் அண்ட் உங்களோட கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணும், இன்ட்யூஷன்ஸ் லெவலை வந்து ஹை பண்ணும். இது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கே உங்களை பற்றின ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகும் மூலிமா நீங்கள் டெசிஷன் எடுக்கிறது எல்லாமே வந்து ஒரு பெட்டர் டெசிஷனாக இருக்கும். அது மூலயமா உங்களுக்கு ஹெல்த்துமே வந்து மெயின்டைன் ஆகிட்டு வரும். அண்டு இப்போ நான் சொல்ல போகிற முத்ராவுமே ரொம்ப இம்பார்ட்டென்ட் தான். எனக்கு வந்து டாக்ஸின்ஸை வெளியேற்றும் போது அந்த டிசீஸ் வந்து நம்ம கம்மி பண்ண முடியும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டாக்ஸின்ஸ் ரிலீவ் ஆகணும்னா நமக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சது வந்து அந்த ஒரு நம்ம காலை கடன் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அது வந்து ப்ராப்பராக வெளியேறுது அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த டாக்ஸின்ஸுமே ஓரளவுக்கு ரிலீவ் ஆகும். ஸோ அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து தொந்தரவு இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, அந்த மாதிரி இல்லை ப்ராப்பர் டைஜஷன் சரியாக ஆக மாட்டேங்குது அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் அப்பான முத்ரான்னு சொல்கிறது அந்த முத்ராவை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லையா, ரிங் ஃபிங்கர் அண்ட் மிடில் ஃபிங்கரை தம்போட டிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு மற்ற ரெண்டுத்தையுமே வந்து ஃப்ரீயாக விட்டுக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச போஸ் தான் பாபா போஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த முத்ரா தான் அப்பான முத்ரா. இது வந்து அதுக்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து நம்மளோட சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த முத்ராவை நீங்கள் வந்து மார்னிங்கில் ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 15 to 20 minutes வந்து இந்த முத்ராவை மெயின்டைன் பண்ணிவிட்டு போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து அந்த ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் ஃபீல் ஆகும். பட் இது ஓவர் the டைமில் தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். உடனேலாம் வந்து நீங்கள் ரிசல்ட்ஸ்லாம் எதிர்பார்க்க முடியாது. Over the period of time இதில் வந்து கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்பவே முக்கியம்.